சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற ஒரு மனிதரை படைக்கவே இல்லை. அவங்கள அல்லாஹ் மதித்தது போல, கௌரவப்படுத்தியது போல வேறு எந்த ஒரு தூதரையும் அல்லாஹ் கௌரவப்படுத்தியதில்லை. முன்னால் வாழ்ந்த அனைத்து தூதர்களும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தூதர்கள் வந்தார்களே, அவர்கள் அனைவரும் ஒரு ஒரு குறித்த சமுதாயத்துக்கு தான் நபி, ஒரு குறித்த குடும்பத்துக்கு தான் ஒரு நபி, அல்லது ஒரு குறித்த பிரதேசத்தில் வாழ்றவங்களுக்கு மட்டும்தான் அவர் நபி. அவருடைய பணி அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு மட்டும் இஸ்லாத்தை பத்தி சொல்லி கொடுக்கணும், அல்லாஹை வணங்குமாறு அழைக்கணும். இப்படித்தான் எல்லா தூதர்களும் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியானவர் அல்ல. அல்லாஹ் அவரை ஒட்டுமொத்த துனியாவுக்குமே நபியாக அனுப்பினார். ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும். அவர் அரபு மொழி பேசுபவராக இருக்கலாம், அரபு மொழி அல்லாத மொழி பேசக்கூடியவராக இருக்கலாம், கருப்பினத்தவராக இருக்கலாம், வெள்ளை இனத்தவராக இருக்கலாம், அரபியாக இருக்கலாம், அஜமியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் அவர்தான் தூதர், எல்லோருக்கும் அவர்தான் தலைவர். கியாமத்து நாள் வரைக்கும் வெற்றி அடைய ஆசைப்படும் ஒருவர் அவரை ஈமான் கொண்டால் மாத்திரமே வெற்றி அடைய முடியும் என்ற அளவுக்கு அல்லாஹ் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கௌரவப்படுத்தினார். ஒட்டுமொத்த மனித இனத்துக்குமே தலைவராக்கப்பட்டார்.
عليك السلام، على دربك نحيا في سلام، يوم الزحام خلفك نمضي وأنت الإمام.